ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது தீபாவளி வந்து நைட் எடுத்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நான் எண்ணெயும் லேகியமும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஏற்கனவே பலகாரம்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ எண்ணெயும் லேகியம் மட்டும் தான் செய்யணும். ஸோ அது முந்தின நாள் நைட் தான் நம்ம எப்போவுமே நம்ம செய்வோம். ஸோ அதனால் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எண்ணெய் எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் சூடானதும் 2 ஸ்பூன் புழுங்கரிசி, 1 ஸ்பூன் மிளகு, ஸ்பூன் வெந்தயம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நீங்கள் போட்டுக்கோங்க. அரிசி நல்லா பொரிஞ்சதும் சின்ன துண்டு இஞ்சி, மிளகா வத்தல் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. உடனே க்ளோஸ் பண்ணாதீங்க, வேர்த்து விட்டுடும். அதனால் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமே நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வர சீசன் எல்லாமே உங்களுக்கு வின்டர் சீசனாக இருக்கிறதால குழந்தைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாடுறதுக்கு பற்றி நீங்கள் யோசிப்பீங்க, சளி பிடிக்கும் அப்படின்ட்டு. இதில் மிளகெல்லாம் போடுறதால குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து லேகியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இஞ்சியை தோல் சீவி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அண்ட் ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் வந்து ஓமம் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம். நல்லா வாசம் வரும், வீடு ஃபுல்லாக வாசம் வரும். அப்படி வாசம் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு கடாயில் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லத்தை வந்து கரைய விடணும். நல்ல வெல்லமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம், விழுதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ண பவுடரையும். சப்போஸ் வெல்லத்தில் வந்து நீங்கள் மண் இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த அரைச்ச விழுதையும் பொடியும் வந்து போட்டுட்டு ஒன்றா அப்படியே ஒன்று போல் நல்லா கலந்து விடுங்க. அப்படி ஒன்று போல் சேர்ந்து கலந்துகிட்டே இருக்கும்போது சைட் பை சைட் நீங்கள் நெய் ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். எவ்ரி 5 மினிட்ஸ்க்கு நீங்கள் நெய் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை.
எவ்ரி 5 மினிட்ஸ்க்கு வந்து இதே மாதிரி நீங்கள் நெய் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டே இருங்க. கடாயில் ஒட்டாமல் வரும். ஒரு அல்வா பதத்துக்கு வரும்போது நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் வந்து வேறு பாத்திரத்துக்கு நீங்கள் மாற்றிடுங்க. ஏன்னா கடாயிலே இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும்.
இது தீபாவளி டைம் மட்டும் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு கிடையாது. உங்கள் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ஜீரணமாகலை, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க சின்னதாக ஒரு சின்ன உருண்டை மாதிரி உருட்டி நீங்கள் வாயில் அதை போட்டுட்டிங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயும் லேகியமும் காய்ச்சிட்டு அதை வந்து கையோட சாமிக்கிட்ட எடுத்து வச்சிடணும். நைட்டே எடுத்து வச்சிடணும் சாமி கிட்டக்க. ஸோ எடுத்து வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் இதே மாதிரி எல்லா வருஷமும் சந்தோஷமாக நிம்மதியாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அதே மாதிரி நல்ல ஹெல்த் அண்ட் வெல்த்தோட நல்லபடியாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அன்றைக்கி ஃபஸ்ட்டு என்ன ஒர்க்கு பார்த்தேன் பார்த்தீங்கன்னா, வாசலில் கோலம் போட்டது தான். ஸோ அன்றைக்கி மாக்கோலம் போட முடியல. ஆனால் தீபாவளினால எப்போவுமே நான் மாக்கோலம் தான் போடுவேன். ஸோ அன்றைக்கி மழை பெஞ்சதால் பொடிக்கோலமே போடுற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெய் வைக்கிற ப்ரொசீஜர் தான். வீட்டில் யார் பெரியவங்களோ அவங்க தான் வந்து இந்த ஃபார்மாலிட்டி வந்து செய்வாங்க. ஒரு மணப்பலகை போட்டு அதில் கோலம் போட்டுட்டு ஓத்துரா அதில் உட்கார வச்சு எண்ணெய் வச்சு விடுவாங்க சாஸ்திரத்துக்கு. ஸோ இப்படி லைனாக எல்லாருக்குமே பெரியவங்களும் சின்ன வயசுக்காரங்க வரைக்கும் எல்லாருக்கும் லைனாக வச்சு விட்டாங்க. என்னோட பையனுக்கு முதல் தீபாவளி. அவனை தனியாக உட்கார வச்சு பண்ணுறது ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால ஸ்பெஷலாகவே இருந்தது. பையனுக்கு ஒரே குஷி ஆகிடுச்சு. அவனுக்கு ஒன்றும் புரியல தான், இருந்தாலுமே அவனுக்கு இதெல்லாம் பண்ணுறதை பார்த்துட்டு ரொம்ப அப்படியே அங்கேயும் இங்கேயுமா ஓடிட்டே இருந்தான் கையில் இந்த பட்டாசை வச்சுட்டு.
அண்ட் அதை வந்து பண்ணிவிட்டு கீழே போய் நாங்கள் பட்டாசு வச்சுட்டு வருவோம். ஸோ வச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வந்து கங்கா ஸ்நானம் பண்ணுவோம். ஸோ பண்ணிவிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து விளக்கேற்ற போயிட்டேன். சுவாமிகிட்ட பூஜை பண்ணி
அவள் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி விஷ் பண்ணுறான் பாருங்கள். அதோட சின்ன கிளிப்பிங்ஸ் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன்.
ஹாப்பி தீபாவளி வந்து 9 to 10 கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்காக சுவாமிகிட்ட எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பண்ணுவாங்கன்னா லேகியம் கொடுப்பாங்க. பார்த்து உட்கார வச்சு எல்லாருக்குமே வந்து ஆளுக்கு வந்து குட்டி குட்டியாக உருண்டை பண்ணி அதை வந்து கொடுப்பாங்க. அது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அன்றைக்கி வந்து நாங்கள் பலகாரமாகட்டும் பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும் எல்லாமே நாங்கள் எடுத்துப்போம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஸோ லேகியம் சாப்பிட்டுட்டு அப்புறமா நாங்கள் வீட்டில் பண்ண பலகாரம் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தான். ஸோ கை நீட்டம்லாம் கொடுப்பாங்க, அதையும் வாங்கிட்டு போட்டு வந்தாச்சு. ஸோ இதுதான் என்னோட பையனோட புது ட்ரெஸ், அன்றைக்கி தான் என்னோட பொண்ணோட புது ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ போட்டு முடிச்சதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டு தான். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இட்லி, ரசவடை அண்ட் தேங்காய் சட்னி தான். ஏன் சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். ஸோ அதுக்காக தான் டைம் இல்லை. ஸோ சீக்கிரம் கடகடன்னு பண்ணணும் அப்படின்ட்டு சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணியாச்சு. என்ன இடம் அப்படிங்கிறத நீங்கள் பார்ட் 2 லாங் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்த்து நான் நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. ஸோ லென்த்தி வீடியோ வந்து பார்ட் 2ல் வரும், கண்டிப்பாக மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள்.